ஐஸ் வாங்க போறோம்.
கல்யாண வீட்டுக்கு போகிறோம். கிளம்புங்க. Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வெட்டிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு வெட்டிங். ஸோ அந்த வெட்டிங்கை தான் இன்றைக்கி நான் vlog உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது கல்யாணத்துக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. கல்யாணத்துக்கு முந்தின நாள் மதியம் லஞ்சுக்காக நாங்கள் போயிருந்தோம். நான், அக்கா, அக்கா பிள்ளைங்க, மச்சி, மச்சி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போயிருந்தோம். ரொம்பவே ஜாலியாகவும் ரொம்பவே ஃபன்னாகவும் இருந்துச்சு. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இப்போ மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு 11:30 மணி போல் இங்கேருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. எல்லா ரிலேட்டிவ்ஸ், எல்லா அக்காமாருமே வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து பேசி சிரித்து அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லஞ்சுமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வெளியே பந்தல் போட்டு அங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து நெய்ச்சோறு சாப்பாடு எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே முந்தின நாள் மேரேஜ்க்கு முந்தின நாள் வந்து நெய்ச்சோறு, அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் தால்ச்சா அந்த மாதிரி போடுவாங்க. இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு, தால்ச்சா, அப்புறம் கறி சால்னா, சிக்கன் 65 சாப்பாடுலாம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஈவினிங் போல் நாங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்ச நேரம் பிள்ளைங்களை ரெடி பண்ணி விட்டுட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாமே வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் மண்டபத்துக்கு கிளம்பணும்.
A few moments later.
ஒரு மஹரிப்க்கு அப்புறம் ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சு. பொண்ணை வந்து மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா பச்சை போடுறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி பச்சை போடணும். ஸோ அதனால் டேரெக்டாக மண்டபத்துக்கு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு 7:30 போல் மண்டபத்துக்கு நாங்களும் கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் மண்டபம். பொண்ணு வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு மெயின் ரோடை தாண்டினதுக்கப்புறம் மண்டபம். ஸோ அதனால் நாங்கள் நடந்தே போயிட்டோம்.
நாங்கள் மண்டபத்துக்கு போகும்போது பொண்ணுக்கு வந்து பச்சை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பச்சை போடுறதுங்கிறது ஒன்றும் இல்லை, பொண்ணை வந்து ரெடி பண்ணிவிட்டு கையில் வந்து வெத்தலையில் மஞ்சளும் மருதாணியும் வச்சு அப்புறம் ஜுவல்ஸ் எல்லாமே போட்டு விடுவாங்க. இதெல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வந்துட்டாங்க. ஒரு 8 மணி போல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு பொண்ணுக்கான சீர்வரிசையை வந்து தட்டையில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சீர்வரிசைகள் வந்து வைப்பாங்க. 11 தட்டு, 9 தட்டு, 12 அப்படி அப்படி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தாப்புல வந்து அவங்க வந்து வைப்பாங்க. ஒரு சில ஊர்களில் வந்து மேரேஜ் அன்னைக்கு இந்த தட்டெல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் மோஸ்ட் ஆஃப் இந்த சைடில் வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டே வந்து கல்யாண புடவை, பூ எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவாங்க. தட்டை எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் மாப்பிள்ளையோடைய மச்சிமார் எல்லாரும் சேர்ந்து பொண்ணுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நாங்களுமே கொஞ்ச நேரம் மண்டபத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக வந்து கீழே இறங்கி போயிட்டோம். நைட்டுமே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்காக கீழே இறங்கி போயாச்சு. கொஞ்சம் கூட்டம் இருந்தனால நாங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாப்பிட உட்காந்தாச்சு. நைட்டு டின்னருக்கு வந்து பரோட்டா, இடியாப்பம், அப்புறம் வந்து மட்டன் சால்னா, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். இதுக்கப்புறம் கல்யாணத்தில் பார்க்கலாம்.
The next day.
எங்கள் ஊரில் கல்யாணத்து அன்னைக்கு முக்கியமான ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து காலையில் வந்து சாப்பாடு கொடுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் கல்யாணத்துக்கு அப்புறம் மறு வீட்டு சாப்பாடும் கொடுத்து விட்டுருவாங்க. மறு வீட்டு சாப்பாடுனா கலரி தக்கடி, அதுதான் காலையில் வரும். அன்னைக்கு காலையில் வந்து இட்லி சாம்பார், அப்புறம் வந்து வடை கொடுத்து விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி 2 வடை சாப்பிட்டாச்சு.
3 hours later.
So பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்து மண்டபத்துக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் ஊர் மண்டபம்னால நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் பொறுமையாக தான் கிளம்பி போயிட்டுருந்தோம். ஒரு 11:30 மணி போல் தான் நாங்கள் கல்யாண மண்டபத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். அக்கா, மச்சி, பிள்ளைங்க எல்லாத்தையும் கிளப்பிட்டு அப்புறம் நாங்கள் நடராஜாவில் கிளம்பியாச்சு. நாங்கள் மண்டபத்துக்கு போகும்போது அல்ஹம்துலில்லாஹ் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மண்டபம் வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அதனால் பொண்ணு மாப்பிள்ளை ரூமில் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே கொஞ்சம் ஏசி இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்காக கிளம்பி போயாச்சு. சாப்பாடு வந்து பிரியாணி தான். ஸோ க்ரௌடு ரொம்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஃப்ரீயானதுக்கப்புறம் நாங்களுமே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.
கல்யாணத்தில் வந்து பிரியாணி, எண்ணெய் கத்திரிக்காய், கேசரி, சிக்கன், அப்புறம் வந்து ஐஸ்கிரீம், பீடா இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பாப்கார்ன் எல்லாமே இருந்துச்சு. சாப்பாடுமே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவுமே மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் அக்கா எல்லாரோடும் சேர்ந்து நல்லா பேசிட்டு, பிள்ளைங்களுக்கு வந்து பாப்கார்ன், ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பிள்ளைங்க. அதுக்கு அதையுமே நான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கீழே போய் வாங்குறதுக்கு வந்து எரிச்சலாக இருந்துச்சு. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால பிள்ளைங்களாம் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்த பாப்கார்ன், ஐஸ்கிரீம்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்களுமே கிளம்பிட்டோம். போகிற வழியிலையும் வந்து ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு. அங்கேயும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போயாச்சு. ஏன்னா கல்யாண வீட்டில் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் வந்து நம்ம கண்டிப்பாக பத்தலை. ஸோ அதனால் போகிற வழியில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேங்காக போயாச்சு. போயிட்டு வந்து கோன் ஐஸ்கிரீம் தான் எடுத்திருந்தோம். ஆளுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் எடுத்திருந்தோம். அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த வாட்டி வந்து இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா அக்காமாரோட மச்சிமாரோட சேர்ந்து இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.